ஒரு நிமிடம் கொடுத்திருக்கிறார்கள், அதற்குள்ளே முடித்து விடுகிறேன். என்னுடைய தந்தையார் போன்ற குழந்தை விலையா அவர்களுக்கு முதல் வணக்கம், ஆண்டோர்களுக்கு வணக்கம். என்னை போலவே குழந்தை சாமி ஐயா அவர்கள் கிளவியாக்கத்திலே மிகவும் ஆர்வமுள்ளவர். அவர் நிறைய வேலை செய்திருக்கிறார், நான் அவ்வளவு வேலை செய்யல. இன்றைக்கு ஒரு அழகான சொல் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன். பங்களிப்பு சண்டை அப்படின்னு. பங்காளி சண்டை வேற, பங்களிப்பு சண்டை வேற. அது அது கொஞ்சம் சுருக்குங்க, வினைத்தொகையா மாத்துங்க. பங்களி சண்டை, பங்காளி சண்டை. ஒரு பாட்டு எழுதலாம், ஏதோ ஒரு வெண்பா நீங்க எழுதலாம். பங்களி சண்டை வினைத்தொகையில போட்டு எழுதிக்குங்க, அழகா இருக்கும். சரி, அந்த ஆசிரியர் பத்தி நான் சொன்ன நடுவுல ஒரு கல்லூரியில ஒரு அரை கருத்தரங்கத்துக்காக போயிருக்கிறேன். அந்த கல்லூரியில இருக்கிற முனைவர் ஒருவர் தமிழாசிரியர் என்னை அங்க இருக்கிற உணவகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. நான் வந்து விருந்தினரா போனதுனால அந்த இடத்துல ஒரு ஏட்டுல எழுதணும், பதியணும், பேர் எழுதணும். ஆனா அந்த இடத்துல எழுதுறவர் இல்லை, ஏடு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அம்மா என்கிட்ட சொல்றாங்க, ரைட் பண்றவர் இல்லை, நேரா போயிடலாம். அதுல அங்கேயே எனக்கு ஐயா சொன்னார்களா, தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. என்னோட ரத்தம் முழுக்க அப்படியே இறங்கி காலுக்கு கீழே நிலத்துல போயிட்ட மாதிரி இருந்தது. இப்படி ஒரு முனைவர் வந்து ஒரு இப்படி பேசுறாங்க அப்படின்னாக்கா மாணவர்களுக்கு அப்படி எப்படி எப்படி சொல்லி தர முடியும்? அந்த குறைந்த மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. நீங்க வந்து வருங்கால மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து உங்களை பார்த்து மற்றவங்க அப்படியே பேசணுங்கிற நிலையை நினைவில் கொள்ளுங்கள். இறுதியாக ஒன்னே ஒண்ணு, இந்தியா முழுக்க நடுவண் அரசு உட்பட எல்லாருமே சேர்ந்து தமிழின் காலத்தை பின்னால் இழுக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. முன்னால போயிடக்கூடாது, எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னால போயிடக்கூடாது, அதுக்கு முன்னால போயிடக்கூடாது, இதுக்கு முன்னால போயிடக்கூடாதுன்னு அருள் கூர்ந்து சங்க காலத்தை கிபி ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்லாதீங்க. கிபு கிமு அதாவது பொது ஊழி முன்னால அறுநூறுல இருந்து பொது ஊழிக்கு பின்னால, பொது ஊழி முன்னூறு வரைக்கும் சங்க காலம், முன்னூறுக்கு அப்புறம் வந்து களப்பிரர் காலம் வருது. இதுதான் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால தவறி போயும் தமிழை வந்து பின்னால் இழுத்துட்டு வந்துடாதீங்க. மிகவும் நன்றி, வணக்கம்.